வணக்கம் நண்பர்களே. அரசர் மாதிரி கோலோச்சக்கூடிய ஆற்றல் கொண்டிருக்கக்கூடிய சூரியனையே அதிபதியாக கொண்ட சிம்மராசி அன்பர்களுக்கு உங்க ராசிநாதன் பத்தாம் வீட்டுல அமர்ந்திருக்கிறாங்க. இதனால எந்த மாதிரியான பலன்கள் அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்கிறதை இந்த பதிவு மூலமா தெரிஞ்சுக்கலாம். சூழ்ச்சிகளால உங்களை வீழ்த்த நினைச்சவங்க கூட இனி சோர்ந்து போகக்கூடிய காலகட்டம் தான். உங்களுக்கு எந்த மாதிரி பலன் கிடைக்க போகுதுங்கிறத பாக்கிறதுக்கு முன்னாடி நீங்க எப்படிப்பட்டவங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். ராஜாவுக்கே உரிய குணங்களும் அதிகம் இருக்கக்கூடியதான் இந்த சிம்மராசிக்காரங்க. ராஜகிரகம் சொல்லக்கூடிய சூரியன் அதிபதியா இருக்கிறதால எப்போதும் துணிச்சல், வீரம், தைரியம் எல்லாமே நிறைஞ்சிருக்கும். சிம்ம ராசியில மகம், பூரம், உத்திர மாதிரி நட்சத்திரங்கள் அடங்கும். இதுல சிம்மராசிக்காரங்க சிங்கத்தை அடையாளம் கொண்டதால சிங்கம் மாதிரி இவங்க எப்போதுமே துணிஞ்சு செயல்படுவாங்க. சிம்ம ராசியில் பிறந்தவங்களை பேச்சிலும் சரி நடவடிக்கையிலும் சரி ஒரு வீரம் கம்பீரம் நிறைஞ்சிருக்கும். அழகாகவும் அரியாகவும் இருக்கக்கூடியவங்க எல்லா விஷயங்களும் அதிகம் கோபம் இருக்கும். இருந்தாலும் இவங்களுக்கு கோபங்கிறத விட இவங்களுக்கு குணம்தான் பெருசா இருக்கும். இவங்க ஒரு விஷயத்த முடிவு எடுத்துட்டா அதை நடத்தி காட்டணும்னு தான் நினைப்பாங்க. இவங்களால யாருமே எந்த குறை சொன்னாலுமே துரோகம் செஞ்சாலுமே இவங்களுக்கு பிடிக்காது. உணவு பழக்க வழக்கத்தை பொறுத்த வரைக்கும் உணவு சூடாகவும் சுவையாகவும் இருக்கணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி இவங்க அழகான முகத்தையும் அழகான கண்களையும் கொண்டிருப்பாங்க. உங்களுக்கு கிடைக்க போகுதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி பொதுவாகவே என்னைக்கு இருக்கிற காலகட்டங்களில் நம்ம தொடர்ந்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்படி உங்க வாழ்க்கையில நீங்க தொடர்ந்து பிரச்சனை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணலாம். சிம்மராசி அன்பர்கள் எத்தனை இடையூறு வந்தாலும் சரி அது சாதுரியமான போக்கால மாத்தி காட்டுவீங்க. சந்திரனுடைய சஞ்சாரம் இப்போ உங்களுடைய ராசியில அமைஞ்சிருக்கிறதால மனசுல சில சங்கடங்கள் கொண்டு வந்தாலுமே சாதுரியமான போக்கால அதை நீங்க நிவர்த்தி செஞ்சு காட்டுவீங்க. தொழிலுக்கு தேவையான கடனை பெறதுல வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது நீங்க ஏதாவது ஒரு தொழிலுக்காக ஒரு சில இடங்கள்ல கடன் வாங்க வேணுங்கிற ஒரு சூழ்நிலையில நிர்பந்தங்களை இருந்திருப்பீங்க. அந்த மாதிரியான சூழ்நிலை உங்களுக்கு கடன் பெறக்கூடிய வாய்ப்பு அமையும். செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல சந்திருக்கிறாங்க. புதுசா ஆர்டர்கள் பெறுறது, தொழில் போட்டியாளர்களை பொறாமைப்பட வைக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் அமையும். ஆக மொத்தத்துல உங்களுக்கு இந்த மாதங்கள்ல சிறப்பான பலன்கள் தான் கிடைக்க போகுது. அரசு பணியாளர்களா இருக்கக்கூடியவங்க அதிக வருமானம் பெறக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. புதன் பத்தாம் இடத்துல சந்திருக்கிறாங்க. அதை அதனால வருமா வராதான்னு நினைச்ச பணம் கூட கைக்கு வந்து சேரும். சின்ன வியாபாரிகளா இருக்கிறவங்க, கடை வச்சிருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே கணிசமான லாபம் இந்த வாரங்கள் இருந்தே தொடங்க போகும். கூடவே குரு பத்தாம் இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. இதனால நீங்க பேச்சுவார்த்தையோட நின்று போன திருமணங்கள் இனி தொடர்ந்து நடக்கக்கூடிய வாய்ப்பும், திருமண காரியங்கள் இனி வரக்கூடிய வாரங்கள்ல கைகூட வாய்ப்பும் அமைஞ்சிருக்குது. நெருங்கிய உறவினர் வகையில ஏதாவது துக்க காரியங்கள் நடக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் நீங்க எச்சரிக்கையா இருக்க பாருங்க. சுக்கிரன் பத்து பதினோராம் இடத்துல இருக்கிறாங்க. இதனால கலைத்துறையில இருக்கிறவங்க வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பும், வழக்கறிஞர்களா இருக்கக்கூடியவங்க நீங்க தொழிலை திறமையை நடத்தக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மருத்துவர்களா இருக்கக்கூடியவங்க மகத்தான சாதனையை படைக்க போறீங்க. ராகு எட்டாம் இடத்துல இருக்கிறாங்க. இதனால செலவு கைமீறி போய் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை தான். கேது ரெண்டாம் வீட்டுல இருக்கிறதால கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியாம தடுமாறிக்கிட்டு தான் இருக்கிறீங்க. பதினொன்னு பன்னிரெண்டாம் தேதிகளை சந்திராஷ்டம் இருக்கிறதால இந்த நாட்களை மட்டும் நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறதும் பேச்சுல நிதானத்தை கூட்டிக்கிறதும் நல்லது.
சிம்மராசி நேயர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான மாதம்னு சொல்லலாம். உத்தியோகத்துல வளர்ச்சியான சூழ்நிலை தான் இருக்கும். சொத்து, ரியல் எஸ்டேட் இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்துல உங்களுக்கு அதிகாரம் அதிகமாக தான் இருக்கும். தெளிவான மனசோட எப்பயுமே செயல்படுங்க, உங்களுக்கு வெற்றிங்கிறது கிடைக்கும். கூட்டாளிகளா அதே மாதிரி பெண் பணியாளர்களா இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் ஆதாயம் பார்க்கக்கூடிய விஷயம் நடக்கும். எதிரிகளை நீங்க ஈஸியா வெல்வீங்க. அதே மாதிரி புனித தலங்கள், கோவில்களுக்கு யாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு இந்த மாதங்களும் சிறப்பாக அமையும். உத்தியோகத்துல உங்களுக்கு ஒரு நிலைப்பாடு இருக்கும். அதே மாதிரி ஆதாயம் பெறதுல கொஞ்சம் தொடர்ந்து கவனம் செலுத்திட்டு வாங்க. தனிப்பட்ட வாழ்க்கையில எதிர்பாராத திருப்பங்கள் காணக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குதுனாலுமே நீங்க நிலைமையை நல்லா சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்ககிட்டே இருக்கு. அதை நல்லா வெளிக்கொணர்ந்து உங்களுடைய நிலைமையை நீங்க உயர்வு பண்ண பாருங்க. இப்போ எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, நீங்க தன்னம்பிக்கையோடும் விடாமுயற்சியோடும் செயல்பட்டீங்கன்னா வெற்றிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாசம் மனசுல இருக்கக்கூடிய பதட்டத்தை நீங்க குறைக்கிறது தான் நல்லது. பணி மாதிரி வேலை மாதிரி குடும்பத்தோட கொஞ்சம் நீங்க நீண்ட தூரம் பயணம் போகக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல ஏற்படலாம். குடும்ப வாழ்க்கைன்னு பார்க்குறப்ப உங்களுக்கு உங்க துணையோட ஆதரவுங்கிறது இந்த மாசத்துல இருக்கனாலுமே குடும்ப விஷயத்துல சில தவறான புரிந்துணர்வு இருக்கும். அதாவது உங்க மனசுல இருக்கக்கூடிய விஷயத்த அவங்க புரிஞ்சுக்காம நடந்துக்குவாங்க. முடிந்த வரைக்குமே நீங்க உங்க மனசுல இருக்கக்கூடியதை தெளிவா புரிய வைக்க முயற்சி செய்யுங்க. குழந்தைகளா இருந்தாலும் சரி, கணவன் மனைவி யாரா இருந்தாலுமே நீங்க ஒரு பத்து நிமிஷம் அமர்ந்து தெளிவா பேசிட்டு வாங்க. ஆனா பேச்சுல நிதானத்தோட நீங்க இருக்கிறதும் முன்கோபத்தை காட்டாம இருக்கிறது நல்லது. கோபத்துல நீங்க வெப்பத்தை வெளிப்படுத்துற மாதிரி வார்த்தைகளை தவிர்த்துடுங்க. அதே மாதிரி நீங்க உங்களுடைய வாழ்க்கை துணையோட கொஞ்சம் பயணம் மேற்கொள்ளலாம். காதலிக்கக்கூடியவங்களா இருந்தா உங்களுக்கு கொஞ்சம் சோதனை காலம் தான் சொல்ல முடியும். பேச்சுல நீங்க நிதானத்தை கூட்டிக்கிறதும் ஈகோ பார்க்காம செயல்படுறது நல்லது. உங்க மனசுல அப்பப்ப தாழ்வு மனப்பான்மை வந்து போகலாம். இந்த மாதிரியான உணர்வுகளை நீங்க தவிர்த்துடுங்க. திருமணமான தம்பதிகளா இருந்தா உங்களுக்கு இடையே சின்ன சின்ன மோதல், கருத்து வேறுபாடு, சில சங்கடங்கள் ஏற்படத்தான் செய்யும். எந்த அளவுக்கு நீங்க அனுசரிச்சு போறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி உங்களுடைய உறவுல அமைதிங்கிறது இருக்கும். வாழ்க்கை துணையோட ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பிரச்சனை வரலாம். அதனால அவங்க ஆரோக்கியத்துல நீங்க தொடர்ந்து கவனம் செலுத்திட்டு வாங்க. திருமணத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கு இது மிதமான பலன் கிடைக்கும். நிதி நிலைமைன்னு பார்க்குறப்ப இந்த மாசம் சிறப்பாக தான் இருக்குது. தந்தை மூலமாவோ இல்லைன்னா தாய் தந்தை இல்லைன்னா மூதாதையர் சொத்து மூலமா கூட நீங்க ஆதாயம் பெறலாம். அதே நேரத்துல உங்களோட உத்தியோகம், தொழில், பங்கு வர்த்தகம் இது மூலமாகவும் உங்களுக்கு பணம் வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இந்த மாசத்தோட இரண்டாவது பாதையில அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்கும். பண வரவு இருக்கும். உங்களுடைய செயல் திறமைக்கு அங்கீகாரமும் பாராட்டமும் கிடைக்க போகுது. மொத்தத்துல இந்த மாசம் உங்க நிதி நிலைமையை அதிர்ஷ்டகரமா தான் மாத்தும். எதிர்பாராத மறைமுக ஆதாரம் மூலமா பணம் வரலாம். உபரி வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி வேலை காரணமா நீங்க பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு அமையும். உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாசம் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நீங்க பணி செய்யற இடங்கள்ல கடின உழைப்பை மேற்கொண்டுட்டு தான் வரீங்க. உங்க புத்திசாலித்தனமும் கூடவே இணைஞ்சிட்டா உங்களுக்கு நல்ல பலன் பெற முடியும். ரொம்ப சுறுசுறுப்பா ஆர்வத்தோட பணியாற்றிட்டு வாங்க. சாதுரியமா செயல்படுங்க. வெற்றி உங்களுக்கு தான். தலைமை பண்பு உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். மேலதிகாரிகளா இருக்கக்கூடியவங்க சக பணியாளர்களோட கோபத்தை காட்டாதீங்க. ஆதரவா இருந்துட்டு வாங்க.
அதே மாதிரி தகவல் தொடர்பு மாதிரியான துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு உங்க திறன் மேம்படக்கூடிய வகையில் அமையும். அதே மாதிரி எதிர்பாராத வருமானம் மாதிரி உங்க சூழ்நிலையில ஏற்படலாம். நீங்க எப்போதுமே ஒரு குழுவா பணியாற்றுறதுதான் இந்த மாசத்துல நல்லது. தொழில அரசாங்கம் மூலமா கூட உங்களுக்கு உபரி வருமானம் கிடைக்கும். கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தா உங்க கூட்டாளிகளால அனுகூலமான பலன் கிடைக்கும். தொழில் நிபுணர்களா இருக்கிறவங்க வெளிநாடு சம்பந்தமான ஒப்பந்தம் இவங்க மூலமா உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய ஆளுமை திறன் அதிகரிக்க போகுதுன்னு சொல்லலாம். தொழில்ல மொத்தத்துல உங்களுக்கு ஏற்றமான மாதம் தான். ஆரோக்கியம் பார்க்கிறப்ப உங்களுக்கு இந்த மாசம் சீராதான் இருக்குது. உணவு முறையை கொஞ்சம் எச்சரிக்கையோட இருந்துட்டு வாங்க. சில சமயம் உங்க தந்தையோட உடல்நிலை பாதிக்கப்படலாம். அதனால தொடர்ந்து அவங்கள கண்காணிச்சுட்டு வாங்க. ஆரோக்கியமா இருக்க முயற்சி செய்யுங்க. ஆரோக்கியமான உணவுகளை நீங்களும் சாப்பிட்டு வாங்க, அவங்களுக்கும் கொடுத்துட்டு வாங்க. கொஞ்சம் எலும்பு தசை இந்த மாதிரி இடங்கள்ல கொஞ்சம் பிரச்சனை ஏற்படலாம். சுளுக்கு இந்த மாதிரி எல்லாம் ஏற்படலாம். தூக்கம் கொஞ்சம் பாதிக்கப்படுற மாதிரி இருக்குது. அதனால முடிஞ்ச வரைக்கும் முறையான தூக்கத்தை நீங்க எடுத்துட்டு வர்றது நல்லது. மாணவர்களா இருக்கக்கூடியவங்க இந்த மாசத்துல கல்வி மாதிரியான விஷயங்கள்ல ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். தன்னம்பிக்கையோடும் தைரியமோடும் நீங்க போட்டித் தேர்வுகளை வெற்றி பெற உதவக்கூடிய வகையில் அமையும். அதனால முடிஞ்ச வரைக்கும் தைரியமா செயல்படுங்க. ஆசிரியர்களோட வாக்குவாதம் செய்யறதோ அவங்கள தப்பா புரிஞ்சுக்கிறதோ நீங்க என்ன வேணாம். இந்த மாசத்துல கல்வியில நீங்க ஒட்டுமொத்த வெற்றி பெற முடியும். அதற்கு நீங்க கவனச்சிதறல் இல்லாம படிக்கிறதும் நினைவகத்திறனை அதிகப்படுத்தக்கூடிய பயிற்சிகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றதும் உங்களுக்கு சிறப்பான பலனை கொண்டு வந்து தரும். இந்த மாசத்துல இருந்தே உங்களுக்கு யோகமான பலன் தரக்கூடிய ரெண்டு முக்கிய கிரகங்கள் பயிற்சி அடைஞ்சிருக்குது. இந்த கிரகங்களோட சஞ்சாரம் சிம்ம ராசிக்கு பல விதங்கள்ல நல்ல மாற்றத்தை தான் கொடுக்கும். தொழில் வளர்ச்சி தரும். யோகமான சுக்கிரனோட பயிற்சியும் தொழில் சார்ந்ததுல குரு பயிற்சி அமைஞ்சிருக்கிறதால உங்களுக்கு காரிய வெற்றியை தான் தரும். நீங்க முடிஞ்ச வரைக்குமே உங்க வாய்ப்பை சாதுரியமா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். ஏற்றமான வருமானம் அதிகரிக்கக்கூடிய வகையிலும் தொழில் வளர்ச்சி ஏற்படக்கூடிய வகையிலும் உங்களுடைய எல்லா முயற்சியுமே கை கொடுக்கும். தடங்கல்கள், தொய்வு நிலை இது எல்லாமே இனி மாறக்கூடிய சூழ்நிலை தான். திடீர்னு அதிர்ஷ்டம் உண்டாக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டிய காலகட்டமாகவும் வேலை தொழில எந்த மாற்றம் எதுவும் செய்யாம இருக்கிறது நல்லது. சிம்மராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு ஓரளவு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய மாதம் தான். திருமண வாழ்க்கையில மட்டும் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதுவும் உங்களுடைய கோபமான பேச்சால தான் ஏற்படும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க அனல் தெறிக்கக்கூடிய வார்த்தைகள் தவிர்த்துடுங்க. நிதானமா பேசுங்க. கலந்து பேசக்கூடிய எந்த ஒரு செயலும் குடும்ப வாழ்க்கையில வெற்றியை தான் கொண்டு வந்து தரும். வாழ்க்கை துணைகிட்ட கோபம் காட்டாதீங்க. அதே மாதிரி அதிர்ஷ்டம் காரணமா வேலையில வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு தொடர்ந்து உங்களுக்கு இருக்கும். வேலையில நீங்க இடமாற்றம் செய்யக்கூடிய வாய்ப்பு அமையலாம். தேவையான பயணங்களை நீங்க மேற்கொள்றதா நல்லது. தேவையில்லாத பயணங்களை தவிர்த்துடுங்க. உடல் ஆரோக்கியத்துல தொடர்ந்து கவனம் செலுத்திட்டு வாங்க. கடந்த சில மாதங்களா நீங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய முயற்சிக்கு இந்த மாசத்துல பலன் கிடைக்கும். அதே மாதிரி நீங்க நினைச்சிட்டு இருக்கக்கூடிய இலக்கு அடைய நீங்க விடாமுயற்சியோட செயல்பட்டீங்கன்னா சாதகமான முடிவு உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்க்கக்கூடிய நிதி விஷயங்களை உங்களுக்கு ஆரோக்கியமான முறையில வெற்றி கிடைக்கும். இருந்தாலும் சில நேரங்களில் சில இழப்புகள் ஏற்படாம தவிர்க்கணும்னா நீங்க ஈகோவா கட்டுப்படுத்துறதும் கோபத்தை கட்டுப்படுத்துறதும் உங்களுக்கு நல்ல முறையில் அமையும். அதே மாதிரி நீங்க எப்போதுமே தனித்தன்மை மிகுந்தவங்க, பெருமைக்குரியவங்களாக இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் உங்களுடைய நல்லிணக்கம் காரணமா தொடர்ந்து பல நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்க.
அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் நீங்க நிம்மதியை இந்த மாசங்களை இழந்தாலுமே இனி வரக்கூடிய மாதங்கள் சனி வக்கர பயிற்சி அடையக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு இத்தனை காலமா குழந்தை இல்லைன்னு நினைச்சவங்களுக்கு கூட குழந்தை பிறக்கும். எதிர்காலத்தை புரட்டி போடக்கூடிய பல நல்ல சம்பவங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க இருக்குது. அதை மனசுல தைரியமா வச்சுக்கிட்டு எந்த ஒரு செயலையும் நேர்மையா செஞ்சுட்டு வாங்க. வெற்றி உங்களுக்கு நிச்சயமே கிடைக்கும். நன்றி நண்பர்களே. இது வரைக்குமே சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதங்களை தொடர்ந்து எந்த மாதிரி பலன் கிடைக்க போகுதுங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.